வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். நீங்கள் கேட்டதுக்காக என்னோடய மஞ்சள் நீராட்டு விழா அண்டு my childhood ஃபோட்டோஸ்லாம் ரெடி பண்ணுறேன். அப்போவே எங்கள் அம்மாலாம் எப்படி என்னை எடுத்திருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ ஜீவிதா, டாக்டர் ஆர் கிருஷ்ணன், கீதாராணி, ஸ்ரீ வாசவி மஹால் திருமண மண்டபம், நாமகிரிப்பேட்டை. ஸோ நாமகிரிப்பேட்டைன்றது என்னோடய ஊர். ஸோ பார்த்துக்கோங்க, நான் தான் இது. இருங்க. ஸோ இதில் எல்லாருமே நம்ம சொந்த பந்தம் எல்லாருமே இருப்பாங்க. ஸோ நான் ஜென்ரலாக எனக்கு சீர்வரிசை எடுத்துகிட்டு வந்தது இது எல்லாமே வந்து இதில் நிறைய பேர் இல்லை. ஸோ இது வந்து என்னோடய பெரிய தாய் மாமா, இது எங்கள் பெரியம்மா. நான் ஓவராலாக காட்டுறேன், அதுக்கப்புறம் என்னென்ன சாமி வேஷம் போட்டிருக்கான்றதும் காட்டுறேன். இது எங்கள் பெரிய பாட்டி, இது எங்கள் சின்ன பாட்டி, தாத்தா, எங்கள் அக்கா, எங்கள் சித்தி, அத்தை எல்லாருமே இருப்பாங்க. பெரிய அக்கா, சித்தி, பின்னிமா எல்லாருமே இருப்பாங்க. இவங்க என்னோடய ஃபேவரட் அத்தை, பெரியத்தை, மாமா. ஸோ இதில் நிறைய பேர் இருக்காங்க, சில பேர் இல்லை, இந்த அக்காலாம் இல்லை. இங்கே பார்த்துக்கோங்க. ஸோ என்னென்ன சாமி வேஷம் அம்மா வந்து அப்போவே கலர் கலராக டிசைன் டிசைன் ப்ளவுஸ்க்கு அம்மா பயங்கர ஃபேமஸ்ஸு. க்ரியேட்டிவிட்டி அம்மா வந்து அதில் அடிச்சிக்கவே முடியாது. இன்னும் பிரபண்ணா இங்கே இருக்கார் எங்களோட. இதுதான் எங்கள் பாட்டி, எங்கள் அப்பாவோட அம்மா. இது அப்பாவோட தம்பி அவர். ஸோ அவரும் நோ மோர். ஸோ இவங்கெல்லாம் அப்பா கிட்ட வேலை செஞ்சவங்க. இது அப்பாவோட தம்பி, இவரும் நோ மோர். ஸோ பார்த்துக்கோங்க. இதுலேயே வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபோட்டோஸ். இவன் தான் வந்து முகேஷு, இவன் தான் இப்போ நாயுடு ஹோட்டலை எடுத்து நடத்திட்டு இருக்கான். இதெல்லாம் என்னோடய ஃபேவரட்ஸ் இவங்க எல்லாருமே. ஸோ இது ஒரு அத்தை இப்போ இருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும், தேன்மொழின்னு சொல்லிட்டு பிரபன்னா எல்லோரும் இருக்காங்க. இதோ நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி என்னோடய சாமி வீடியோஸ் வந்துடுச்சு. டன் டன். இது வந்து தங்கச்சி, இது வந்து தங்கச்சி, இது வந்து ஜீவிதா, இது வந்து ரேவதி. ஸோ அப்போவே நிறைய சாமி வேஷம் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்காக தான் சைல்ட்ஹுட் ஃபோட்டோஸும் இதை அப்லோட் பண்ணிவிட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ தான் இதெல்லாம் பயங்கர ஃபேமஸுங்க. அப்போவே எங்கள் அம்மா க்ரியேட்டிவிட்டியாக ஆளுங்களை வர வச்சு எனக்கு மண்டபத்தில் அப்போவே அழகு பார்த்தவங்க எங்கள் அம்மா. ஸோ அந்த விதத்தில் நான் ஹேண்ட்ஸ் ஆஃப் பண்ணணும் எங்கள் அம்மாவை. ஒரு விஷயத்தை எங்களுக்கு வந்து விட மாட்டாங்க. அம்மாவுக்கு பயங்கர ஆக்டிவிட்டீஸ் இந்த மாதிரி எல்லாமே தெரியுதா? இதெல்லாம் நான் தான். இது ஒரு 5 நிமிஷம் வீடியோவாக வரும், கஷ்டப்பட்டு பார்த்துருங்க. இதெல்லாம் தங்கச்சி, தெரியுதா? இது வந்து கனவு கண்ணி ஜீவிதா. ஸோ இந்த மாதிரி அப்போலேருந்தே ஃபோட்டோஸ் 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 தாங்க எங்கள் அம்மா. இதில் வந்து ஒரு விஷயம் இருக்குது, அது யாருன்னு கண்டுபிடிங்க. இதில் யாருன்னு நீங்கள் கண்டுபிடிங்க. சிவன் பார்வதியில் ஒரு விஷயம் இருக்குது. அப்போவே டூயல் ரோல் மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்கள் அப்போவே. ஸோ நான் வந்து ஸ்ரீரங்கநாதர் அண்டு மீனாட்சி, இவ என் பெரியம்மா பொண்ணு. அப்போவே எல்லாமே நாங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலிஸ் தான். அப்போவே எவ்வளோ பெரிய ஆல்பம் பாருங்கள். இந்த மாதிரி க்ரியேட்டிவிட்டியாக எங்களது ஃபோட்டோ ஃபோட்டோ ஃபோட்டோஸ் மட்டும்தான் இருக்கும். என்னோடய சைல்ட்ஹுட் ஃபோட்டோஸ்லாம் நிறைய இருக்கும், நான் கண்டுபிடிக்கிறேன். அது நெக்ஸ்ட் டைம் வரும்போது. இன்றைக்கி ஃபுல்லாக இதை கண்டுபிடிக்கிறதா வேலை. இது நானும் தம்பியும் மீனாட்சி.
ஸோ ஃபோட்டோஸ் எல்லாம் ஒரு வழி ஆயிடுச்சு. அதனால் சரி உங்களுக்கு எடுத்து போட்டுடலாம், நீங்களும் கேட்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்னுட்டு. இதுவும் ஒரு மெமரிஸாக அப்படியே இருக்குமே அப்படின்ட்டு. அப்போவே ஆண்டாள் பெருமாள் எல்லாம் போட்டாச்சுங்க. வாழ்ந்து கெட்டு போய் உக்காந்துருக்காங்க. தெரியுதா? மாமி இப்போ தான் மாமி மாமின்றீங்கனால அப்போவே மாமி போட்டாச்சு. அப்போ எனக்கு என்ன 13 இயர்ஸ், 13 இயர்ஸில் இதை பண்ணது. தெரியுதா? 3 பேர். மீதியெல்லாம் இவர் ஒரு டாக்டர் மாமா. ஸோ எல்லாமே இது ஒரு அக்கா, எல்லாருமே இப்போ பக்கத்து வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே இதில் இருக்காங்க. அப் டூயல் ரோல்ஸ் போட்டது. இது ஒரு மாமா, இது ஒரு அத்தை, பாட்டி விளையாடுற பாட்டி இவங்க தான். ஸோ என்னோடய ஃபேவரட் பாட்டி, அவங்க இறந்துட்டாங்க, நோமோஸ். அப்போவே பாருங்கள் பஞ்சாபி ஸ்டைலில் சாரீஸ் கட்டி, இந்த சாரீ அப்போவே 4000 நினைக்கிறேன். 3 போனோம், 4 போனோம், 5 போனோம் வச்சாங்க, அது எனக்கு ஞாபகம் இல்லை. இந்த ட்ரெஸ் ஞாபகம் இருக்கா? பம்பாயில் வர ட்ரெஸ்ஸு, கண்ணாலானே சாங் வரும் அந்த ட்ரெஸ் இது. நான் என்ன கேட்குறேனோ அப்போவே அதுதான். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அம்மா சுடிதார் போட்ட வீடியோ, அம்மா ஃபேண்ட் ஷர்ட் போட்ட வீடியோஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இவர் எங்கள் பெரியப்பா, மாமா, அத்தை, சித்தி, இவங்க தான் என்னோடய ஃபேவரட் பாட்டி. இப்போ இல்லை அவங்க. ஸோ இவரும் சித்தப்பாவும் இல்லை, நோ மோர். இந்த அண்ணா இன்னும் இருக்கார், பிரபண்ணா. இதுவும் எங்கள் அண்ணா தான். ஸோ இதோட என்னோடய தரட்டி ஆல்பம் முடிஞ்சது. என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.